கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாள் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலவேளை. இந்த காலவேளை தியானத்திற்காக ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது பானபாத்திரக்கா பானபாத்திரக்காரனின் தலைவன் பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது. நான் செய்த குற்றம் இன்று என் நினைவில் வந்தது என்று பார்வோனை பார்த்து சொல்லுகிறான். அவன் செய்த குற்றம் என்ன அப்படின்னா, பெரிய குற்றம்லாம் செய்யலை. அவனுக்கு நன்மை செய்தவனை மறந்து விட்டதுதான் அவன் செய்த குற்றம். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த குற்றங்களை செய்கிறோமா என்பதை யோசித்து பார்ப்போம். நமக்கு நன்மை செய்த மனிதர்களை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. அப்படி மறந்தால் அது குற்றம். யோசேப்பு பானபாத்திரக்காரனுடைய தலைவனுக்கு அவன் கண்ட சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லி அவனிடத்தில் ஒரு காரியத்தை கேட்கிறான். நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினச்சி என்னை ஜெயிலிருந்து வெளியே கொண்டு போயிருன்னு சொன்னான். இதை அவன் மறந்து போனான். இன்றைக்கும் பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் நம்மில் நம்ம நாம் பலரிடத்தில் நன்மையை பெற்றிருப்போம். அந்த நன்மையை பெற்று நாம் நன்மையை பெற்ற பின்பு நன்மைக்கு காரணராக இருக்கிறவர்களை மறந்து விடுகிறோம். இதுதான் நாம் செய்கிற தவறு. ஆண்டவர் அதை இந்த பானபாத்திரக்காரனுக்கு நினைவுபடுத்தும்படி பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை யாரும் தெரியாமல் இருந்ததுனால இப்போ பானபாத்திரக்காரன் சொல்கிறான், நான் செய்த குற்றம் எனக்கு இன்றைக்கு தான் நினைவில் வருகிறது. இந்த காலவேளையிலேயும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த குற்றத்தை நினைவுபடுத்தும்படியான ஒரு சம்பவத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துவாராக. ஸ்தோத்திரம். பானபாத்திரக்காரனுக்கு எப்படி ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தினாரோ அப்படியே உங்களுக்கும் ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தி நீங்கள் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ளுகிற நாட்களை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தருவாராக. பாருங்க, அந்த அவன் தன்னுடைய தவறை திருத்தி கொண்டதுனால அதுக்கு பிறகு அவனுடைய இருதயம் குற்றமுள்ள இருதயமாக இருந்திருக்காது. ஏனென்றால் நான் செய்த தவறுக்கு பிராயசித்தம் தேடிவிட்டேன் என்று அவன் முடிவெடுத்திருப்பான். இந்த காலவெளியிலேயும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த தவறு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்தால் அதை திருத்திக் கொள்ளுங்கள். இனி அந்த தவறு செய்யாதபடி உங்களை காத்துக்கொள்ள முடிவெடுங்கள். பரிசுத்த பிதாவே, காலவெளியிலே இந்த தியானத்தின்படி எங்களுக்கு நன்மை செய்தவர்களை நாங்கள் மறந்து விடுகிற அந்த தவறை இனி செய்யாதிருக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யும். வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.